லீவு வேற கேட்கணும், நம்மால் வேற படத்துக்கு போகணும் பீச்சுக்கு போகணும்னு சொன்னா இந்தம்மா உட்காந்துருக்க. இது ஒரு சரியான ஆரவள்ளி சூறவள்ளியாச்சே. மேடம் வணக்கம் மேடம்.
என்ன சொல்லு?
இல்லை மேடம், ஊர்ல பாட்டி இறந்தாங்க மேடம், ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் மேடம்.
சரி எடுத்துக்கோ.
சரி மேடம். சரி மேடம்.
சுடுகாட்டுல போய் எனக்கு வீடியோ கால் பண்ணு.
உணத்தை ஆராய்ச்சி பண்ணுவாங்களோ? தொப்பை குறைய எளிய வழி, வாக்கிங் போற ஃபிகரை கரெக்ட் பண்ணி அவ கூட டெய்லியும் வாக்கிங் போனா தொப்பை குறையும், காதலும் மலரும்.
ஃபிகருடன் வாக்கிங் சென்ற கணவரை கார் ஏத்தி கொன்ற மனைவி. தொப்பை சப்பையாகி மலர்ந்த காதல் கல்லறையில் பூத்தது. வாக்கிங்க வாக்கிங்க. யோ, எதுக்கு பக்கத்து வீட்டு பொம்பளை வந்து அந்த திட்டு திட்டிட்டு போறா?
சரி, அந்த பக்கத்து வீட்டு பொம்பளையா?
ஆமா
அவ கிடக்குறாடி. சரி, நீ என்ன சொன்ன? பேண்டை கழட்டிட்டு லுங்கிய மாத்த சொன்னியா?
ஆமா.
வாசப்படியில போய் இப்படி லுங்கிய வந்து கல மாத்துறப்ப இப்படி வாயில வச்சுக்கிட்டு மாத்தினேன். வந்துருச்சு. அப்புறம் மொத்தம் லுங்கி வந்துருச்சு. அவன் எதிர்ந்துட்டான். சின்ன போய் சின்ன செடி எதுக்கு போய் இவன் எதுக்கு கோவப்பட்டா?
அம்மா படிக்கலான்னு பாக்குறேன், தூக்கம் தூக்கமா வருதுமா.
ஏமா, படிக்கிற பிள்ளைங்க ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் தாமா தூங்கணும்.
வீட்லயா ஸ்கூல்லையா?
என்னங்க, பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க. இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க.
கோயிலுக்கா?
ஆ,
நானும் தான் கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வந்தேம்மா.
எந்த கோயிலுக்கு?
முருகன்ட்ட போய் வேண்டிட்டு வந்தேன்.
என்ன வேண்டீங்க?
அப்பனே முருகனே ஞான பண்டிதா, உன்னை வச்சே எங்களால தள்ள முடியலையே, நீ எப்படிப்பா ரெண்டை வச்சு சமாளிச்ச? அந்த ஞான சூசரத்தை கொஞ்சம் சொல்லி கொடுப்பான்னு நான் வேண்டிக்கிட்டேன்ப்பா.
இங்க ஒண்ணுக்கே தான் வக்கு இல்லையா, இதுல இன்னொன்னு வேற கேக்குதாக்கும்.
ரெடி, என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? ஏமா இந்தாம்மா, இந்த ஆட்டம் ஆட்டிக்கிட்டு வரியே, உன் பேர் என்னம்மா?
என் பேரா?
உன் பேர் தாம்மா.
என் பேரா?
அட ராமா, உன் பேர் தாம்மா.
என் பேரா?
அட சித்தடி, உன் பேர் தாம்மா.
டிக்டாக்ல பிரியா, ஃபேஸ்புக்ல திவ்யா,
ஓஹோ ஓ
வாட்ஸ்அப்ல ரம்யா, வீட்ல அம்மு.
ஓ, அப்ப சர்டிபிகேட்ல என்னம்மா இருக்கு?
யாருக்கா நீங்க?
அருக்காணிக்கே இந்த பித்தலா? அட அருக்காணி அருக்காணி. பிரியா, நம்ம யாருக்காகவும் சரி எதற்காகவும் சரி ஒரு மூணு விஷயத்தை மட்டும் நம்ம விட்டே கொடுக்க கூடாது.
அப்படியா? அப்படி என்ன மூணு விஷயம்?
காலை சோறு, மதிய சோறு, இரவு சோறு. நமது சின்ன தட்டு, நமது கொள்கை சோபாடு.
சோத்து பண்டாரம்.
ஏங்க தண்ணி அடிப்பீங்களா?
அடிக்கலாமே.
அப்ப குடத்தை எடுத்துட்டு வாங்க.
குடத்தை எடுத்துக்கிட்டா நீ எந்த தண்ணிய சொல்ற?
ஓ, ராசாவுக்கு அந்த தண்ணி நினைப்போ? நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா. வாயா,
தலை வலிக்குதுமா, தலை சுத்துதுமா.
தலையே வெடிச்சாலும் பரவாயில்ல, குடத்தை எடுத்துக்கிட்டு வா. நாலு வீடு வாடகை தராம பாக்கி இருக்கே, இவங்க கிட்ட எப்படி வாடகை வசூல் பண்றது? பேசாம வாடகை வீடு விடுறதுக்கு வட்டி வசூல் விட்டுறலாமாட்டுக்கு.
ஏமா
சொல்லுங்க.
வீடு வாடகை இருக்குன்னு சொல்லி புரோக்கர் கோவிந்தராஜ் அனுப்பி விட்டாப்ல.
அப்படியா?
ஆ ஆமாம்மா.
நீங்க ஃபேமிலி மேனா பேச்சுலரா?
ஆ பேச்சுலர் தாம்மா.
சாரிங்க, பேச்சுலருக்கா வீடு தர மாட்டோம்.
ஏங்க பேச்சுலருக்கு வீடு இல்லைன்னா பொண்ணு மட்டும் பேச்சுலருக்கு தராங்கிறீங்க, அதுவும் ஃபேமிலி மேனுக்கே கொடுத்துடலாம்ல.
ஹலோ, எலக்ட்ரிஷியனா?
ஹலோ. ஆமாங்க.
ஏங்க காலிங் பெல் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு எத்தனை தடவைங்க உங்களுக்கு ஃபோன் பண்றது?
ஏங்க நான் எத்தனை தடவை உங்க வீட்டுக்கு வந்து வர்றது?
வீட்டுக்கு வந்தீங்களா?
ஆமாங்க, வந்து ஒரு பத்து தடவைக்கு மேலே காலிங் பில் அடிச்சிருப்பேங்க. அட போங்க, வைங்க போனேன்.
பாப்பா இங்க வா. கஞ்சன் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு கட்டுரை ஒண்ணு எழுது பாப்போம்.
மா, பேப்பர் வேஸ்ட்டு, பேனா வேஸ்ட்டு, இங்கும் வேஸ்ட்டுமா. நானே வாயால சொல்லிடுறேன்.
ஏமா ஏமா என்னம்மா விடியாலும் உங்க வீட்டுல வந்து ஆம்புலன்ஸ் நின்னுச்சு?
என் புருஷனை தான் ஏத்திட்டு போயிருக்கு.
ஏமா என்னம்மா ஆச்சு?
ஐயோ, நேத்து துணி துவைக்க சொன்னேன், அந்த மனுஷன் வெள்ளை வெள்ளையர்னு துவைச்சுட்டாரு. அதான் கோபத்துல ஒரு அடிதான் அடிச்சேன், மனுஷன் சுருண்டு விழுந்துட்டாரு.
ஏமா அவன் வெள்ளை வெள்ளையர் நல்லா தானம்மா துணி துவைச்சிருக்கான், அதுக்கு எதுக்குமா போய் அடிச்ச?
யோ, அது சிவப்பு சட்டையா? வாங்க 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 வாங்க, உட்காருங்க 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 உட்காருங்க. எப்போ நீங்க இப்பதான் வரீங்களா? உட்காருங்க.
இப்பதாம்மா வரேன்.
ஆ
ஃபாரின்ல ஒரு வேலை இருக்கு, அதான் உன்னை பார்த்துட்டு சொல்லிட்டு போயிட்டா.
ஆ
நீ அதுக்கு போற மாதிரி இருந்தா நான் தகவல் சொல்லிடுவேன்.
அப்படியா? என்ன வேலை?
மாசம் அறுபதாயிரம் சம்பளம்.
அறுபதாயிரம் சம்பளமா?
ஆமா, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கிறது, அப்புறம் அந்த டேங்க்லாம் அங்கங்க இருக்கு, அது தண்ணி பிடிச்சி வச்சிடணும்.
என்ன வேலை? ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் ஒரு நாலு நாய் இருக்கு, அதை குளிப்பாட்டி வச்சிடணும்.
ஆ ஆ
அப்புறம் என்ன சமைச்சு வச்சிட வேண்டியதான்.
அவ்வளவுதானே?
அதான்
சரி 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 சரி, இருங்க என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுன்னு சொல்றேன்.
இது வீட்டுக்காரனா?
ஆ அப்புறம் டெய்லி செய்யறது அவரு தானே, அவர்கிட்ட தானே கேட்டு வரணும், அவரு தானே அனுப்ப போறேன்.
ஏமா பசிக்குது, சாப்பாடு செஞ்சிட்டியா?
ஆ
என்னென்ன சாப்பாடு செஞ்சிருக்க?
ஐயோ, இன்னைக்கு வெரைட்டியா இருக்குங்க.
அப்படியா? அப்படி என்னென்ன ஐட்டங்கள் அப்படி அள்ளி வீசுங்கள்.
ஆ, சாப்பாடு, சாம்பார், ரசம், பீன்ஸ் பொரியல், சிக்கன் பிரியாணி, முட்டை முட்டை முட்டை, மீனு, அதுவும் வறுத்த மீனு, இட்லி, வடை, பொங்கல், சட்னி.
ஏதோ இவ்வளவும் எப்படி ஒரே நாள்ல செஞ்ச? அதுவும் நீயா?
இல்லைங்க, வெயில் காலம் வரப்போகுது இல்ல, அதனால ஃப்ரிட்ஜை கிளீன் பண்ணேன், உள்ள எல்லாமே இருந்துதான் எடுத்து வச்சேன்.
ஆமா. அடி சண்டாளி, சாப்பாடு போட்டு சாவடிக்க பாக்குறியாடி.
யோ யோ வா எங்க இன்னும் கிச்சன்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மட்டன் குழம்பு வைக்க சொன்னனே வச்சியா?
ஆயிட்டு இருக்குமா?
சிக்கன் பெப்பர் ஃப்ரை பண்ண சொன்னனே பண்ணியா?
அதுவும் வேலை நடந்துகிட்டு இருக்குமா?
பிரியாணி செய்ய சொன்னனே செஞ்சியா?
அதை இப்பதாம்மா கிட்டி விட்டுட்டு வந்தேன்.
மீன் ஃப்ரை பண்ண சொன்னனே பண்ணியா?
அது மீன் வந்து துள்ளு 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 போட்டிருக்கேம்மா.
ஒரு வேலைக்கும் துப்பு இல்ல, போய் சீக்கிரம் செய்யா.
அப்பவே வாங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணும் போதே சொன்னான், நீங்க ஊத்துற கஞ்சோ கூழோ நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னான். அப்ப சமயக்காரங்கிறது சூசகமா சொன்னான். நான் தான் கண்டுக்கல. இப்போ மக்களேனு சிக்கனு பெப்பரு பிரியாணி.
என்னங்க புலம்பல்?
ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆயிருமா.
ஏங்க என்னங்க, கடவுள் எதுக்காக அம்மாவை படைச்சாரு?
ஆ, எல்லார் வீட்லயும் வந்து கடவுள் இருக்க முடியாதுமா, அதனாலதான் அம்மாவை படைச்சிருக்காரு.
அம்மா இல்ல, ஆமா, எதுக்கு பொண்டாட்டிய படைச்சாரு?
கடவுளை நம்ம மறந்துடக்கூடாது இல்ல, அதனாலதான் பொண்டாட்டிய படைச்சிருக்காரு.
ஏங்க வாங்க சாப்பிடலாம்.
ஆ சொல்லுமா.
ம், கொள்ளு குழம்புங்க.
என்னம்மா குழம்பு வச்ச? அடியே, அது குதிரைக்கு வைக்கிறது.
அதெல்லாம் கழுதையும் சாப்பிடலாம், மூடிட்டு வந்து சாப்பிடுங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். யோ, என்கிட்ட வேலை செஞ்ச வடக்கனுங்க ஊருக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நீ வேலைக்கு வரியா?
அம்மா ஒரு நூறு ரூபா இருந்தா கொடுங்களேன், கை கால்லாம் நடுங்குதுமா. ஒரு கட்டிங் போட்டு வந்தேன்னா சும்மா ஸ்டெடியா அப்படியே கின்னு நின்ன இடத்துல இருந்து ஆயிரம் ஜாப்ல வேலை செய்வேன்.
இதனாலதான்யா அவனுங்க உள்ள வந்துட்டு நம்மள வெளியே அனுப்பிட்டு இருக்கானுங்க. இது தெரியாம கட்டிங் கட்டிங்கா போட்டுக்கிட்டு சுத்துங்க நீங்க.
அம்மா அந்த நூறு ரூபா.
யோ போயா முதல்ல.
ஏமா நாளைக்கு ஊட்டியில ஃப்ரெண்டோட கல்யாணம் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, நானும் வரேன்.
நாளை திருச்சி ஃப்ரெண்டுலாம் இல்லை, நாங்களும் சேர்ந்து சினிமாவுக்கு போகலான் இருக்கோம்.
அதெல்லாம் யாரும் வேணாம், நான் வரேன்.
பேக்கரிக்கு போயிட்டு வரலான் இருக்கேம்மா. ஆமா.
நானும் வரேன்.
ஐயோ, என் மேல அம்புட்டு பாசமாமா, அம்புட்டு லவ். என்னை விட்டு பிரியவே உனக்கு மனம் வர மாட்டேங்குது.
அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் விட்டாலும் நீ எனக்கு சக்காலத்தியை கூட்டிட்டு வந்துருவ, அதுதான் எனக்கு பயம். அன்பா அன்பு.